எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி வந்து யோக சூத்திரத்துடைய முதல் சமாதி பாதத்தில் முப்பத்தி மூன்றாவது சூத்திரம் பார்ப்போம். இது வந்து நான் ஆல்ரெடி ஒரு தடவை சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் வியாச பாஷையில் வந்து இன்னும் ஒரு அருமையான விஷயம் வியாசர் சொல்லியிருக்காரு. சூத்திரம் என்னென்னா, மைத்ரி கருணா முதிதோ உபேக்ஷானாம் சுக்க துக்க புண்ணிய அபுண்ணிய விஷயானாம் பாவனாத்த சித்த பிரசாதனம். பாவனாத்த, பாவனைனா வந்து ஃபீலிங். இந்த மாதிரி நீ மனசுக்குள்ள ஃபீலிங் கொண்டு வந்தேன்னா, பதஞ்சலி முனிவர் சொல்கிறாரு, இந்த சூத்திரத்தில் நான் சொல்கிற மாதிரி உன்னுடைய மனசோடைய ஃபீலிங் பாவனை இருந்ததுன்னா சித்த பிரசாதனம், உன்னுடைய சித்தம், சித்தம்ங்கிறது மனம் புத்தி சித்தம், இந்த மனம் புத்தி உன்னுடைய சித்தம் வந்து பிரசாதனம். பிரசாதனம்னா நம்ம என்ன சொல்லலாம்னா நிர்மலம். மலம்னா வந்து அழுக்கு, நிர்மலம்னா வந்து சுத்தம். உன்னுடைய சித்தம் வந்து சுத்தம் அடையும். இந்த சூத்திரத்தில் நான் சொல்கிற மாதிரி நீ பாவனை கொண்டு வந்தேன்னா வாழ்க்கையில், இது ரொம்ப ப்ராக்டிக்கலான சூத்திரம், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான சூத்திரம். இதை தினசரி எழுதி வச்சு ஞாபகம் வச்சு ஒவ்வொரு சுச்சுவேஷனில் அனலைஸ் பண்ணி இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய மனசு சுத்தமாகும். இதை வந்து நானும் ட்ரை பண்ணுறேன், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான சூத்திரம். மைத்ரி கருணா முதித்தோ உபேக்ஷா, நாலு விஷயங்கள் சொல்கிறார். மைத்ரி, மைத்ரினா வந்து நட்பு. கருணா, கருணானா கருணை உங்களுக்கு தெரியும், இல்லாட்டி தயா காட்டுறது, கருணா கருணை காட்டுறது. முதித்தோ, முதித்தோனா வந்து சந்தோஷம், பிரசன்னதான்னு சொல்லுவாங்க சான்ஸ்கிரிட்டில், ஹிந்தியில். சந்தோஷம், சந்தோஷ பாவனை, சந்தோஷம் காட்டுறதுல சந்தோஷ பாவனை. நாலாவது வந்து உபேக்ஷானாம். உபேக்ஷானாம்னா வந்து தியாகம் பண்ணுறது, இல்லாட்டி இக்னோர் பண்ணுறது. இந்த பாவனை மனசில் கொண்டு வரணும். இந்த நாலு பாவனை கொண்டு வரணும். எந்த சுச்சுவேஷனுக்கு? நாலு சுச்சுவேஷனுக்கு. முதல் சுச்சுவேஷன் மைத்ரி. மைத்ரி வந்து நட்பு. நட்பு பாவனை எப்போ வரணும்னா சுக. யாராவது ஒருத்தர் சுகமாக இருக்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் நண்பரே இருக்கார், உங்கள் வீட்டில் இப்போ உங்கள் மனைவி இருக்காங்க, இல்லாட்டி உங்கள் ஹஸ்பண்ட் இருக்காங்க, அவர் சுகமாக இருக்கார், நீங்கள் சுகமாக இருந்தாலும் பரவாயில்ல, பட் அவருக்கு சுகம் இருக்குது. அதே மாதிரி வந்து ஹஸ்பண்டு பார்க்குறாரு, ஹஸ்பண்டுக்கு நிறைய ப்ரெஷரு, ஆஃபீஸில் பிரச்சனை, பிஸ்னஸில் பிரச்சனை இருந்தாலும் அவர் வந்து மனைவியை பார்க்கும்பொழுது மனைவி சந்தோஷமாக இருக்கா, பசங்க சந்தோஷமாக இருக்காங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ சுக, யார் சுகத்தில் இருக்காங்களோ, சந்தோஷத்தில் இருக்காங்களோ, அதை சுகம், சுகத்தை யார் அனுபவிக்கிறாங்களோ அவங்கள பார்த்தா நமக்குள்ள என்ன பாவனை வரணும்னா மைத்ரி பாவனை வரணும், நட்பு பாவனை. அவங்களோட நட்பு செய்யறதுக்கு சொல்லலை அவர் பதஞ்சலி முனிவர், நீ அவரோட போய் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோன்னு சொல்லலை. பாவனை நட்பாக இருக்கணும்.
வெளியில் நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோங்க, நட்பு வச்சுக்கோங்க, அது வேறு விஷயம், அது உங்களுடைய பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டு. இப்போ யாராவது ஒருத்தர் சந்தோஷமாக இருக்கார், சுகமாக இருக்கார், நிறையா பணக்காரராக இருக்கார், அவர் எப்பொழுதுமே ஆனந்தத்தில் சுகமாக இருக்கார், இங்கே அங்கேயே போயிட்டு வர்றாரு, அவருடைய உங் நீங்கள் நட்பு வச்சுக்கணுமா வேணாமாங்கிறது உங்கள் பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டு. பட் ஆனால் அவருடைய நீங்கள் பார்க்கும்பொழுது, அவருடைய பழகும்பொழுது, பேசும்பொழுது உங்களுடைய பாவனை எப்படி இருக்கணும்னா மைத்ரி பாவனை. ஒரு நண் நட் நண்பருடைய நண்பரோட பழ பழகும்பொழுது என்ன பாவனை இருக்குமோ அந்த பாவனை உங்களுக்குள்ளே எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. எதற்காக இப்படி சொல்கிறாருங்கிறது தான் வந்து இல்லை சூட்சமம். பதஞ்சலி முனிவர் சொல்கிறாரு, அப்படி நீ வந்து மைத்ரி பாவனை கொண்டு வரலைன்னா, சுகவத்தியை ப சுகமாக இருக்கிறவங்கள பார்த்து நீ மைத்ரி பாவனை கொண்டு வரலைன்னா உனக்குள்ள ஈர்ஷா உருவாகிவிடும். ஈர்ஷானா வந்து ஜெலசி, ஒரு பொறாமை பாவனை. ஏன்னா சந்தோஷமாக இருக்கானே, நான் வந்து துக்கத்தில் இருக்கேனே அப்படிங்கிற கம்பேரிசன் வந்து நீ நட்பு பாவனை கொண்டு வரலைன்னா உனக்குள்ள ஈர்ஷா வந்துவிடும், ஜெலசி வந்துவிடும், பொறாமை வந்துவிடும். அப்படி பொறாமை வந்துருத்துனா உன்னுடைய சித்தம் நிர்மலமாக ஆகாது, மலத்திலே இருக்கும், சித்தம் மலமாக இருக்கும். சித்தம் எப்பொழுதுமே மலமாக இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மைத்ரி சுகம், ஞாபகம் வச்சுக்கோங்க. சுகம், யாராவது சுகமாக சந்தோஷமாக அவங்க பணக்காராக இருந்தாலும் சரி, அவங்களோட அவங்களுக்கு என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷமாக சுகமாக இருக்காங்கன்னா அவங்களோட நீங்கள் நட்பு பண்ணுறது முக்கியம் இல்லை. அவங்களோட நீங்கள் பேசும்பொழுது உங்களுடைய பாவனை வந்து நட்பு பாவனையாக இருக்கிறதுக்கு பழகணும், முதல் விஷயம். ரெண்டாவது வந்து துக்கம். யாராவது ஒருத்தர் துக்கத்தில் இருந்தாங்கன்னா இது சொல்லித்தரணும்னு அவசியம் இல்லை. யார் துக்கத்தில் இருந்தாலும் அவங்க அவங்க மேலே நம்ம கருணை பாவனை கொண்டு வரணும். கருணை காட்டுறது வேற விஷயம். இப்போ ஒருத்தர் பிச்சைக்காரர் இருக்காரு, நிறைய பேர் கோயில் வாசலில் தூங்குறாங்க, பணம் இல்லாமல் ப பசியில் தூங்குறாங்க, பிச்சை எடுக்கிறாங்க, துக்கத்தில் இருக்காங்க. நீங்கள் எல்லார்ட்டும் பணம் கொடுக்கணும்னு சொல்லலை பதஞ்சலி முனிவர், ஆனால் உங்களுக்குள்ள கருணை பாவனை வர வேண்டும். ரொம்ப ரொம்ப முக்கியம். கருணை பாவனை வரலைன்னா என்ன ஆகும்? ஏன் கருணை பாவனை வர வேண்டும்? பதஞ்சலி முனிவர் சொல்றாரு, வியாசர் சொல்றாரு, கருணை நீ கொண்டு வரலைன்னா, அந்த பாவனை கருணையாக நீ கொண்டு வரலைன்னா உனக்கு அகங்காரம் அபிமானம் வந்துவிடும். ஏன்னா ஒருத்தர் துக்கத்தில் இருக்காரு, ஏழையா இருக்காங்க, சாப்பாடு இல்லை, வேற ஏதோ விஷயத்துல தவிக்கிறாங்க, உடல் நோய்வாய்ப்பட்டிருக்கு, இல்லாட்டி அங்கஹீனமா இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது, துக்கத்தில் இருக்கும்பொழுது நீ கருணையாக உன்னுடைய பாவனை கருணையாக இல்லை என்றால் என்னாகும்? உனக்கு அகங்காரம் அகங்கார பாவனை வந்துவிடும் அப்படின்றார். அடுத்தது வந்து புண்ணிய புண்ணிய ஆத்மாவை சந்தித்தால், புண்ணிய ஆத்மானா வந்து தார்மீக கர்மங்கள் செய்கிறாங்க, ஒருத்தர் வந்து தினசரி தவம் செய்கிறாங்க, தினசரி அக்னிஹோத்திரம் செய்கிறாங்க, தினசரி இறைவனை உபாசனை செய்கிறாங்க, இல்லாட்டி ஒரு யோகியை பார்க்குறோம், ஒரு தபஸ்வியை பார்க்குறோம், ஒரு மேதாவியை பார்க்குறோம், ஒரு அறிஞனை பார்க்குறோம், மிகச்சிறந்த புத்திசாலியை பார்க்குறோம். அந்த மாதிரி மனிதர்களை பார்த்தால் என்ன பண்ணணும்னா முதிதா, முதிதானா வந்து சந்தோஷப்படணும். உன்னுடைய பாவனை வந்து மனசுக்குள்ள வந்து அந்த புண்ணிய ஆத்மாவை பார்த்ததுனால உனக்குள்ள சந்தோஷ பாவனை வரணும். அப்படி வரலைன்னா அந்த புண்ணிய ஆத்மாவை நீ துவேஷம் பண்ண ஆரம்பிச்சிருவ. துவேஷம்னா வந்து வெறுப்பு காட்ட ஆரம்பிச்சிருவ, மனசுக்குள்ளேயே வெறுப்பு காட்ட ஆரம்பிச்சிருவ, இல்லாட்டி செயலில் வெறுப்பு காட்டுவ. அதனால தான் வந்து நிறைய பேர் வந்து யோகியை வந்து எங்கள் குருநாதரை கூட அட்டாக் பண்ணியிருக்காங்க நிறைய பேர். ஏன்னா துவேஷ பாவனை, அவங்க புண்ணிய ஆத்மாங்கிற விஷயத்தை ஏற்றுக்க முடியாது. புண்ணிய ஆத்மாவை பார்த்தா நம்மளுடைய பாவனை என்னவா மாறணும்? சந்தோஷ பாவனை. அவர் அவரை பார்த்தாலே ஒரு பூரிப்பு வரணும், உள்ளுக்குள்ள சந்தோஷம் வரணும். அப்படி சந்தோஷ பாவனை வரலைன்னா நமக்குள்ள துவேஷ பாவனை வந்துவிடும். துவேஷ பாவனை வந்தால் சித்தம் நிர் நிர்மலமாக ஆகாது, சித்த பிரசாதனம் ஆகாது. அப்புறம் கடைசி என்ன சொல்றாருன்னா அபுண்ணியா. அபுண்ணியானா வந்து பாவி. யார் புண்ணிய காரியம் செய்ய மாட்டானோ, யார் பாவ காரியம் செய்கிறானோ, யார் திருடனோ, போக்கிரித்தனம் பண்ணுறான், இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுற பாவ ஆத்மாவை பார்த்தால் என்ன சொல்கிறாரு? உபேக்ஷா. பாவ ஆத்மாவை உபேக்ஷா. நீ உபேக்ஷானா வந்து தியாகம் பண்ணுறது, இக்னோர் பண்ணுறது, வெறுக்க சொல்லலை. ஏன்னா நீ இக்னோர் பண்ணலைன்னா அவர் மேலே உனக்கு வெறுப்பு வரும், துவேஷம் வரும், கிருணா வரும். கிருணானா வந்து ஐயா சீச்சி அப்படிங்கிற பாவனை வரும். அப்படிங்கிற பாவனை வந்தால் உன்னுடைய சித்தம் நிர்மலம் ஆக முடியாது. ஏன்னா அப்படி ஒரு பாவனை வந்துருச்சுன்னா நீ தியானம் பண்ணுற இல்லாட்டி ஒருநிலைப்படுத்துகிற மனசை அப்போ வந்து அந்த அந்த விருத்தி ஒன்று அட்டாக் பண்ணி உன்னால் ஒருநிலைப்படுத்த முடியாது மனசை. இந்த நாலு விஷயமே மனசை ஒருநிலைப்படுத்துவதற்கான ஒரு உபாயம் சொல்கிறார் பதஞ்சலி முனிவர். ஸோ அதனால் என்ன சொல்கிறாருன்னா, யார் வந்து பாவியோ அந்த பாவியை உபேக்ஷா, உபேக்ஷானா வந்து தூர விலகு, துஷ்டனை கண்டால் தூர விலகு, தூர விட்டுரு. அந்த பாவி வந்து நம்ம வீட்டில் கூட இருக்கலாம், அந்த பாவி நமக்கு தெரிஞ்சவராக கூட இருக்கலாம். அப்படி பாவ பாவ ஆத்மா யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவராக இருந்தால் அவரை நீங்கள் வந்து கிருணா பண்ண வேண்டாம், அவர் மேலே இது பண்ண வேண்டாம், வெறுப்பு காட்ட வேண்டாம், அவரை அவரை விட்டு நீங்கள் விலகிடுங்க. சப்போஸ் சுச்சுவேஷனில் இங்கே பாருங்கள், நிறையா தடவை சுச்சுவேஷனில் என்ன ஆகும்னா லைஃப்பில் பாவ ஆத்மாவோட நம்ம இருக்கிற இருக்க வேண்டிய நிலைமை வரும், பாவியோட நம்ம வேலை செய்ய வேண்டிய நிலைமை வரும். அப்போ என்ன பண்ணோம்னா அவரோட வேலை செய்யணும், ஆனால் மனசுக்குள்ள தியாகம். இது பாவனையோட ஸ்தரம். பாவனைங்கிறது வந்து மனசோட ஸ்டேஜ். வெளியில நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா, வெளியில நீங்க வந்து நடிக்கிறீங்க வேற விஷயம், பட் உள்ளுக்குள்ளிருந்து அவரை தியாகம் செய் செய்ய வேண்டும். அப்படி தியாகம் செய்யலைன்னா உள்ளுக்குள்ள உங்களுக்கு அவர் மேல வந்து கிருணா வரும். கிருணான்னா வந்து சீ அப்படிங்கிற பாவனை வரும். சீங்கிற பாவனை வந்தா சித்தம் வந்து ஒருநிலைப்படாது அப்படின்னு இது வந்து பதஞ்சலி முனிவருடைய அனுபவம், வியாசருடைய அனுபவம், எல்லா ரிஷி முனிகளுடைய அரு அனுபவம். இது எல்லாமே பாவனை. நீங்க நட்பு பண்ணுங்க, நட்பு பண்ணாதீங்க, இதெல்லாம் அவர் சொல்லலை. ஆனால் நட்போட பாவனை வேண்டும். அதே மாதிரி கருணை பாவனை வேணும். கருணை பாவனை இல்லைன்னா நீ வந்து அகங்காரத்தில் போயிடுவ. அவன் பாரு அவன்கிட்ட பணம் இல்லை, என்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, அவன்கிட்ட நல்ல ட்ரெஸ் இல்லை, என்கிட்ட பாரு எவ்வளோ ட்ரெஸ் இருக்குது, இந்த மாதிரி ஒரு பாவனை மனசுக்குள்ள வரும், அகங்காரம் அபிமானம் வரும்.
அதுதான் இங்கே வந்து பதஞ்சலி முனிவர் சொல்கிறார். இப்படி பண்ணேன்னா உன்னுடைய சித்தம் நிர்மல சித்தமாக மாறிவிடும். நிர்மலம் சித்தம் நிர்மலமாக மாறிடுச்சுன்னா என்ன பெனிஃபிட்னா, தியானத்தில் உட்காரும்பொழுது மனசு இங்கே அங்கேயும் போகாது, மனசு வேற எதையும் யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா மனசு வந்து எது யோசிக்கும்னா, யார் மேலேயும் நான் வெறுப்பு, நான் வெறுக்கிறேன், அவனை வெறுக்கிறேன், அவன் அந்த மாதிரி பண்ணிட்டான், இவன் இந்த மாதிரி துவேஷம், வெறுப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் மனசு அலைப்பாயும். நண்பர் ஒருத்தர் இருக்காருன்னா அவர் மேலே அலைப்பாயாது. நட்பு இருக்குன்னா அந்த இடத்துல அலைப்பாயாது. எந்த இடத்துல வெறுப்பு இருக்கோ அங்கே அலைப்பாயும் மனசு. ஸோ சித்தம் வந்து நிர்மலமானா உங்களுக்கு அது ஒருநிலைப்படும். தியானம் பண்ணும்பொழுது இறைவன் மேலே நம்ம மனசு வரும். நீங்கள் கா நீங்கள் காயத்ரி சொல்லும்பொழுது அந்த காயத்ரியோட மந்திரத்தின் மேலே உங்களுடைய கருத்து இருக்கும். அப்படி இந்த மாதிரி வேற பாவனை இருந்தா இது வந்து ஒரு நாளில் அடையக்கூடிய விஷயம் கிடையாது, ஒரு ஜென்மத்தில் கூட முடியாது இந்த விஷயத்தை. But practice makes mans man perfect. தினசரி இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற நபர்களை மேபி நீங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், மேபி நீங்கள் வந்து ஹஸ்பண்டாக இருக்கலாம். இப்போ நீங்கள் வீடியோ கேட்குறீங்க, நீங்கள் கல்யாணம் ஆகி உங்களுக்கு ஒய்ஃப் இருக்கலாம். எழுதுங்க, யார் யார் எந்த மாதிரி பாவனையில் இருக்காங்க, அவங்களோட நான் எப்படி ஆக்ட் பண்ணோன்னு ஒரு ஒரு உதாரணம் உங்களுக்கு மனசில் தெரியணும். இவர்னா இப் இப்படி நான் பாவனை கொண்டு வரணும்னு ஒரு விஷயம் தெரிஞ்ச பிறகு அது மேலே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான சூத்திரம். இது வியாசர் பாஷையில் இருக்கிற ரகசியம். இதை நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.